அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் வருஷருது புரட்டாசி கன்னியா மாதம் மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பத்தொன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று தேய்பிறை திரையோதசி இரவு மணி பன்னெண்டு ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதுர்தசி. ஆயில்யம் நட்சத்திரம் காலையில ஒம்பது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு. அதன் பின் மகம். நட்சத்திர யோகம் சரியா இல்லை. சித்தி நாம யோகம், கரஜி கரணம். இன்றைக்கு கிருஷ்ணபக்ஷ மகா பிரதோஷம், கஜச்சாயை, துவாபர யுகாதி. அகசு நாழிகை முப்பது நான்கு, தியாஜ்யம் நாழிகை முப்பத்தொம்போது பன்னெண்டு. இன்றைய புண்ணிய திதி புரட்டாசி மாதம் தேய்பிறை திரையோதசி. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை. இன்றைய கன்னியாலக்ன இருப்பு நாழிகை நான்கு, வினாழிகை நாற்பத்தி ஒன்று. சூரிய உதயம் காலை ஆறு இரண்டு. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்திடலாம். மிதுன ராசியில குரு பகவான், கர்க்கடக ராசியில சந்திரன், சிம்ம ராசியில சூரியன் புதன், சிம்ம ராசியில சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில சூரியன் புதன், துலா ராசியில செவ்வாய், கும்ப ராசியில சனி வக்ரநிலையில் மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று காலை ஒன்பது முப்பத்தி மூன்றுக்கு சிம்ம ராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை எடுத்துட்டோம்னா நமக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியாக அற்புதமாக நடந்து முடியும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு ரொம்ப அனுகூலமாக இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுக்கும் முயற்சியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் நமக்கு நீ ரொம்ப பலமாயிருது. ஒரு நம்ம ராசியை செவ்வாய் பார்க்கறது, நாலாம் இடத்துல மூன்று கிரகங்கள், பத்தாம் இடத்துல மூன்று கிரகங்கள் சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். வீடு மண் மனை யோகங்கள் நமக்கு உண்டாகும். தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை.
மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு உங்களால் இன்றைக்கு செய்ய முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சஞ்சல நிலை என்பது விலகும். மிருகசிரீஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு இன்று காலையிலேயே எழுந்தருளுகிறார். ஒரு பெரிய மாற்றத்திற்கான ஒரு நேரம் வந்தாச்சுன்னு சொல்லலாம். பொதுவாக கடகராசிக்கு இன்றைய நாளில் பொருளாதாரத்தில் வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, இது எல்லாமே கிடைக்க போகிறது. எந்த காரியத்திலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். உங்களுக்குன்னு சொல்லி ஒரு பாதையை வகுத்துக்கிட்டு அந்த பாதையில் நீங்கள் பயணிப்பீங்க. புதிய விஷயங்களை இன்று நீங்கள் தொடங்குவீர்கள். சக்சஸ்ஃபுல்லாக நடந்து முடியும். ரொம்ப நல்லா இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பல வழிகளிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களே, ராசிக்கு சந்திர பகவானுடைய வருகையானது இன்று அமைந்திருக்கிறது. வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். அது மாதிரி வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான ஏதாவது முயற்சிகள்லாம் இன்னைக்கு பண்ணீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லபடியாக நடந்து முடியும். சில பேருக்கு இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி எல்லாமே இன்று காணப்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் பெரிய அனுகூலம் காணப்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள், அவங்க விஷயங்கள் இது எல்லாமே இன்னைக்கு நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
கன்னியா ராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை ஆராய்ந்து பார்த்து நீங்க இன்னைக்கு முடிவெடுப்பீங்க. பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும், முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த காரியத்திலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். தொழில் செய்கிறவங்களுக்கு நியூ இன்வெஸ்டர்ஸ் இன்னைக்கு கிடைப்பாங்க. தொழில் விரிவுபடுத்துவதற்கான விஷயங்கள் அது எல்லாமே இன்னைக்கு ரொம்ப நல்லபடியாக உங்களுக்கு நடக்க போகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இன்று ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. எடுத்த காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியா நமக்கு நடந்து முடியும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள் கண்டிப்பான முறையில விலகும். மனசுக்கு ஒரு திருப்தியான பலன்கள் இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் உண்டாகும். முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால தொடர முடியும். பல விதத்திலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த ஒரு காரியத்திலும் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல மறைந்திருந்தாலும் அவருடைய பார்வை, அவருடைய ஸ்தான பலம் எல்லாமே ரொம்ப அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும், சிறப்படையும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்கள், சந்திராஷ்டமம் முடியறது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. பல விதத்திலும் முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். சின்ன சின்ன காரியங்கள் கூட உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அணுக முடியும், செய்ய முடியும், சொல்ல முடியும். ரொம்ப சிறப்பான ஒரு நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாக இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப கவனமா எச்சரிக்கையோட பார்த்து செய்யணும். சில நேரங்களில் அவசரமாக நாம் முடிவுகள் எடுக்க வேண்டி வரலாம். அந்த நேரத்துலலாம் ரொம்ப நீங்கள் கவனமாக நடந்துக்கணும். எந்த ஒரு விஷயமானாலும் பொறுமையாக, நிதானமாக, கவனமாக பார்த்து செய்யறது உங்களுக்கு நல்லது. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். சகோதர சகோதரிகளுக்குள் இருந்து வந்த ஒரு உறவு சிக்கல்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல வரப்போறார். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். பல விதத்திலும் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும். நம்முடைய ராசியை மூன்று கிரகங்கள் பார்க்குறாங்க. சுக்கிரன் பார்க்கிறார், சந்திரன் பார்க்கிறார், குரு பார்க்க போறார். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த மங்கள காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டா. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
மீனராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் இன்றையிலேருந்து பயணம் பண்ண போகிறார். சில நேரங்களில் ஞாபக மறதி உண்டாகலாம், தேவையில்லாத ஒரு அவசரம் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமாக பொறுமையாக கவனமாக பண்ணுறது நல்லது. கடன் சம்பந்தமான விஷயங்களில் முடிவெடுக்கும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்து நீங்கள் முடிவெடுக்கணும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்ப அற்புதமான முறையில் உங்களுக்கு இன்றைக்கு நல்லபடியாக நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலம், ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை அப்படின்னா தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை இமெயில் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். வரக்கூடிய நவராத்திரி, அதாவது நமக்கு புரட்டாசி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை, விஜயதசமி நமக்கு பதினாறாம் தேதி, புரட்டாசி பதினாறு வரைக்கும். ஆங்கில தேதி எடுத்துட்டோம்னா இருபத்தி ரெண்டு செப்டம்பர்லேருந்து ரெண்டு அக்டோபர் வரைக்கும் நவராத்திரி நமக்கு நடக்கிறது. வருஷத்துல நாலு நவராத்திரி ரொம்ப ரொம்ப முக்கியமாக, ரொம்ப ரொம்ப பிரதானமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் அந்த நாலு நவராத்திரியில் முக்கியமான நவராத்திரி, அதாவது வாராகி நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, வசந்த நவராத்திரி அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான நவராத்திரிங்கிறது இந்த சாரதா நவராத்திரி, அதாவது நமக்கு இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரி. ஸோ இந்த நவராத்திரிக்கு நாம் பத்து நாட்கள் தொடர்ந்து சண்டி ஹோமம் செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம வருஷா வருஷம் இந்த நவராத்திரியில் யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு சண்டி ஹோமம் நம்ம ஆல்ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமையும் திருமணம் ஆகாதவர்களுக்காக இலவசமாக நாம் திருமணத்திற்கான சிறப்பு பூஜை ஆல்ரெடி நம்ம போயின்னு இருக்கு. இப்போ இந்த நவராத்திரிக்கு நாம் இதே மாதிரி சில விஷயங்கள் நாம் செய்ய போகிறோம். தொடர்ந்து பத்து நாட்கள் சண்டி ஹோமம் பண்ணுறதுக்கு நாம் ஒரு முயற்சி எடுக்கிறோம். ஸோ இது அம்பத்தூரில் நடக்கிறது, சென்னை அம்பத்தூரில் நடக்கிறது. ஏற்கனவே பெயர் கொடுத்தவங்க அவங்களுடைய பேர் இதில் ஆல்ரெடி நமக்கு ஆட் ஆயாச்சு. ஸோ இந்த பத்து நாட்களும் நேரடியாக வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நேரடியாக நீங்கள் வரலாம். அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணினீங்கன்னா, ஏன்னா நம்ம இந்த வெளியிலையும் போய் சண்டி ஹோமம் பண்ணி கொடுக்கறதுனால காலையிலையா அல்லது சாயந்தரமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணினா உங்களுக்கு நாங்கள் தகவல் சொல்கிறோம். இதில் கலந்து கொள்வதற்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஸோ நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்காக இது நாம் வந்து ஒரு சின்ன முயற்சி நாம் பண்ணுறோம். நேரடியாக வந்து கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். இப்போது சப்போஸ் நீங்கள் வெளியூர் அல்லது வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், அதற்கான தகவல்கள் நாங்கள் சொல்கிறோம். இந்த ஒன்பது இந்த பத்து நாட்களும் நாம் இந்த அந்த சண்டி ஹோமத்தில் நிறைய பேரை நம்ம இன்வைட் பண்ண போகிறோம். சுமங்கலிகள் நிறைய இன்வைட் பண்ண போகிறோம். அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து நிறைய தானங்கள் கொடுக்க போகிறோம். இந்த பொதுவாக இந்த வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு, வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயம்னே இல்லை, ஜோதிடம் பார்க்கறதுக்கே சொல்வேன் நான் எப்போதுமே. இதுக்கு வந்து இவ்வளவு கட்டணம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுறது பண்ணக்கூடாது. ஏன்னா ஜோதிடத்தை நாம் விற்கக்கூடாது. அப்போ இந்த வழிபாடுங்கிறது வந்து நாம் ஒரு ஒரு முயற்சி எடுத்து நாம் பண்ணுறோம். வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. உங்கள் எல்லாரையும் நான் வந்து இன்வைட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.